மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, என்ன ஒரு அரசியல் வந்து ரொம்ப பரபரப்பாகவே போயின்னு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாளுக்கு நாள் வந்து என்னன்னா பரபரப்புக்கு வந்து பஞ்சமே இல்லை அரசியல்ல. அந்த ஒரு சூழ்நிலையில நம்ம அரசியல் நிகழ்ச்சியில என்னென்ன விஷயங்கள் எடுத்து வந்து நம்ம விவாதிக்க போறோம்?
நிறைய இருக்கு தினேஷ். அந்த வகையில இப்ப ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருந்தது வந்து ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக்.
ம்.
ஸோ இப்போ அதில் வந்து இந்தியா எவ்வளோ ஜெயிக்கும், எவ்வளோ தங்கப்பதக்கம், எவ்வளோ வெள்ளி பதக்கம் வெல்வாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்து வினேஷ் போகத் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அவங்க வந்துட்டு இப்போ எலிமினேட் பண்ணியிருக்காங்க அவங்கள. அதுக்கு வந்து நம்ம கங்கனா ரணாவத் இருக்காங்கல்ல, அவங்க சும்மாவே வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
ஏதாவது ஒண்ணு சொல்லி சர்ச்சையில மாட்டிக்கிட்டு இப்போ எங்கேயாவது அடி வாங்கிட்டு வந்தா தான் அவங்க அமைதியா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க எல்லாம் உயிரை கொடுத்து இந்தியாக்காக விளையாடுறாங்க. ஏதோ ஒரு எதிர்பாராத விதமா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து அவங்க வந்து எலிமினேட் ஆயிருக்காங்க. அதுக்கு இவங்க வந்து ஏதோ கேலி கிண்டலா அவங்கள பேசியிருக்காங்களாமே.
ஆமா. அந்த விஷயம் நானே கேள்விப்பட்டேன்.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வினேஷ் போகத் இருக்காங்கல்ல, அவங்க வந்து 53 கிலோ எடைக்குள்ள அந்த பளு தூக்குறதுல வந்து அவங்க கலந்துக்கணும்.
ம்.
ஆனா அதுக்கு வேற ஒருத்தவங்க வந்து செலக்ட் ஆனதுனால 50 கிலோ அந்த எடை உள்ள அந்த பளு தூக்குறதுல வந்து அவங்க ஒலிம்பிக் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
இதுல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரையும் வந்து என்ன பண்ணாங்க, அடிச்சு தூக்கிட்டு வந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட முதல் பெண்மணி அப்படின்ற மாதிரியே சொல்லலாம்.
ம். ஆமா.
ஒலிம்பிக் விளையாட்டுல வந்து இந்த போட்டியில வந்து அவங்க வந்து இறுதி போட்டிக்கு வந்து தகுதி அந்த வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு சரித்திர பதிவெல்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஒரு பட்சத்துல இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய உடல் எடை தகுதியை வந்து குறைக்கணும். அதாவது 53க்கு என்ன பண்ணாங்க, 53 கிலோ எடை தூக்குறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய உடல்நிலையை வந்து அவங்க தயார்படுத்தி வச்சாங்க.
ம். ஆமா.
ஆனா அதுல கலந்துக்க முடியாது அப்படின்னும் போது 50 கிலோல வந்து நம்ம கலந்துக்கலாம் அப்படின்னும் போது அது வந்து என்ன பண்ணாங்க, 53ன்ற போது அது ஒரு 3 கிலோ வந்து என்ன பண்ணாங்க, அவங்க கம்மி பண்ணாங்க. உடற்பயிற்சி பயங்கரமா உடற்பயிற்சி எடுத்து தன்னை வந்து என்ன பண்ணாங்க, அந்த 50 கிலோ குறைக்கிறதுக்கு அவங்க வந்து ரெடியா இருந்தாங்க.
ம்.
அப்படி ரெடியா இருக்கும்போது அந்த போட்டியில போய் கலந்துக்கிறாங்க. போட்டியில கலந்து அவங்க என்ன பண்றாங்க, வின்னும் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிட்ட பிறகு உடல் தகுதியை வந்து என்ன பண்ணாங்க, அந்த எடையை வந்து மெஷர்மெண்ட் பண்ணாங்க. அப்ப வந்து என்ன பண்ணா 50 கிலோ 100 கிராம், அதாவது 100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல அவங்க வந்து என்ன பண்றாங்க, உடல் தகுதி நீக்கம் செய்து அவங்க என்ன பண்றாங்க, ஒலிம்பிக்ல வந்து கலந்துக்க முடியாது, இவங்க வந்து அதிகமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, ஒலிம்பிக்ல இருந்து அவங்க நீக்கப்படுறாங்க.
ம்.
இது வந்து அவங்களுக்கு பெரிய வேதனையா இருந்தாலும் இந்தியர்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு வேதனையா இருந்தது.
ம். ஆமா.
ஆனா எப்படியாச்சுன்னா இந்தியா வந்து தங்கப்பதக்கம் வென்றுடும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவுல இருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா அவ்வளவு பேர் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து வீழ்த்திட்டே வந்தாங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ கண்டிப்பா வந்து ஃபைனல்ல கண்டிப்பா வந்து அவங்க வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயங்கள்லாம் வந்துச்சு. ஸோ அது என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்க, இவங்க வந்து அந்த 100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இவங்க வந்து அந்த தகுதி இல்லை அப்படின்னு மாதிரி தகுதி இழப்பு செய்யப்பட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஒலிம்பிக்ல இருந்து வெளியேறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது அந்த இவங்க போன இடத்துல இன்னொருத்தவங்க வந்தாங்கல்ல, அமெரிக்க பெண், அவங்க வந்து வின் பண்ணிட்டு அவங்க என்ன ஒரு பதிவு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பதக்கம் வந்து வினேஷ் போகத் அவங்களுக்கு உரியது, ஆனா அந்த இடத்துல வந்து அவங்க தான் இருந்து வின் பண்ணிட்டு வந்தாங்க, இந்த அளவுக்கு இது பண்ணுவாங்க.
ஃபைனல்லி அவங்க தான் கண்டிப்பா வின் பண்ணியிருக்கணும். ஆனா அந்த 100 கிராம் எடை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அந்த இடத்துல இருந்து நான் வின் பண்ணதுனால இந்த பதக்கம் வந்து அவங்களுக்கானது, இந்த தங்க பதக்கம் வந்துறது அவங்களுக்கானது அப்படின்ற மாதிரி அவங்க பெருமையெல்லாம் பேசிட்டு வந்தாங்க. அந்த ஒலிம்பிக் போட்டியில சக போட்டியாளர்களும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இதை குறிச்சு வந்து என்ன பண்ணாங்க, பயங்கரமா வருத்தம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு 100 கிராம்ன்றது வந்து பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி பயிற்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 200 கிராம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ம். ம். ஆமா.
ஏன்னா கூட குறையலாம், அதனால 200 கிராம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இது வந்து 100 கிராம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏத்தி இது மாதிரி வந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சக பயிற்சியாளர்களும் நம்முடைய வினேஷ் போகத் அவருடைய பயிற்சியாளர்களும் அவங்களை கேட்டாதான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வினய் போகத்தை அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
ஏன்னா 100 கிராம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் போகும்போது எதிர்கட்சி தலைவர், நம்ம இந்தியாவில எதிர்கட்சி தலைவர்கள், ஆளுங்கட்சி தலைவர்கள்லாம் பல கருத்துக்கள்லாம் அப்படின்னா, நம்ம பிரதமர் modi கூட என்ன பண்ணாங்கன்னா ஒலிம்பிக் லீடர் கிட்ட, தலைவர் கிட்ட கூட கோரிக்கைலாம் வச்சாங்க.
ஆமா.
உடனே என்ன அதுன்னு கவனிங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் இது பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இந்த விஷயங்கள்லாம் இப்படி போகும்போது கங்கனா ரணாவத் அவங்க என்ன பண்ண ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முன்னாடி வந்து பிரிஜ் பூஷன் இருக்கார்ல, அவர் மேல வந்து பாலியல் வழக்கு வந்து நடந்தது.
ம். ஆமா.
அதாவது ஒலிம்பிக்ல வந்து மல்யுத்த வீரர்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு தரதுனால பழைய சர்ச்சைகள்லாம் போயிருந்தது.
நடந்துச்சு. ம்.
அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அந்த தலைவர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டு தான் வேற ஒருத்தவங்க வந்து கொண்டு வந்து வச்சாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து போராட்டம் பண்ணியிருந்தாங்கல்ல, அதாவது மல்யுத்த வீரர்கள், ஒலிம்பிக் வீரர்கள் வந்து என்ன பண்ணாங்க, போராட்டம்லாம் நடந்தா பெரிய போராட்டங்கள்லாம் வெடிச்சது.
ம்.
அது மாதிரி அந்த போராட்டத்துல வந்து இந்த வினேஷ் போகத் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, modi யை வந்து ஒரு வார்த்தை சொல்லி விமர்சிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது என்ன வார்த்தை அப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, modi தெரி கபத் குதேகி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
அந்த வார்த்தையை டேக் பண்ணி நம்ம கங்கனா ரணாவத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, modi யை வந்து விமர்சிச்சிங்களே, ஸோ இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதாவது வெந்த பூண்ல வேலை பாய்ச்சுற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, தேவையில்லாம என்ன பண்றாங்க, அவங்க உள்ள வந்து அது மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஏற்கனவே நொந்து இருக்கிற வினேஷ் போகத்தை வந்து என்ன பண்றாங்க, மேற்கொண்டு இன்னும் என்ன பண்றாங்க, அவங்களை ஹர்ட் பண்ணிருக்காங்க.
ம். ம். ஆமா. ம். ம். ஹர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா இது வந்து இப்போ வந்து அந்த சம்பவம் வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா. ம். ம்.
அப்பனா என்ன சொல்றாங்கன்னா, modi யை எதிர்த்தா இந்த நிலைமை தான், அது விளையாட்டு வீரர்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, modi யை எதிர்த்தா இந்த நிலைமை தான் வரும்.
ம். ம்.
அப்ப இது வந்து உள்குத்து எதனா இருக்கா, சூழ்ச்சிகள் எதனா இருக்கா, அப்ப modi யை எதிர்த்த வீரர்களுக்கெல்லாம் இந்த நிலைமை தானா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது.
ம். ஆமா.
விமர்சகர்களும் அப்படிதான் வைக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் மற்றவர்களும் என்ன பண்றாங்க, அப்ப modi யை எதிர்த்தா இந்த நிலைமை தானா, இப்ப கங்கனா ரணாவத் சொல்ல வருது என்ன, modi யை எதிர்த்தனால தான் வினேஷ் போகத் வந்து இந்த ஒலிம்பிக்ல வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல பயங்கரமா இருக்குது, சர்ச்சைகளும் எழும்பி இருக்கு.
ம். கேள்விகள் எழும்புது. ஆமா.
பார்க்கலாம் என்ன விடை தரப்போறாங்க, என்ன இதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்ததா தினேஷ், இந்த பெங்களூர்ல வந்து எதிர்பாராத விதமா யாருமே அந்த நேரத்துல வந்து எதிர்பார்க்க மாட்டோம். சோ அந்த ராமேஸ்வரம் கஃபே அப்படிங்கிற ஒரு உணவகத்துல வந்துட்டு பாம் வந்து பிளாஸ்ட் ஆச்சு. ஸோ அதுல வந்து நிறைய பேர் வந்து சம்மந்தப்பட்டிருந்தாங்க. ஒரு பெண் கூட வந்து தமிழர்களுமே இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த பெண் வந்து ஒரு சர்ச்சையில மாட்டிருக்காங்களாமே, அப்படி என்ன?
ஆமா ஆமா. அந்த பெண் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய இணையமைச்சர் சோபா கரந்தாலாஜி.
ம். ம்.
இவங்க தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த சர்ச்சைகளை மாட்டிருக்காங்க. என்ன அப்படி விஷயம் பாத்தீங்கன்னா, சமீபமா பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபேல வந்து ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததுல, இந்த சம்பவத்தை தொடர்படுத்தி அவங்க என்ன கருத்து தெரிவிச்சாங்கன்னா, அது கருத்து சுதந்திரம்ன்றது எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாருக்குமே அது உடையது தான்.
ம். ஆமா. ம். ம். ஆமா.
அதுக்குன்னே வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு கருத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தகுதி இருக்கு, கண்ட்ரோல் இருக்கு.
ம். ஆமா. ஆமா.
அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தை வச்சு என்ன சொன்னாங்கன்னா, இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கு தமிழர்கள் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, தமிழர்கள் தான் இதை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
செய்தியாளர் சந்திப்புல என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ இதை வந்து நம்ம திமுகல இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, சென்னை ஹைகோர்ட்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கேஸ் ஒன்று பதிவு பண்ணிருக்காங்க. அதாவது எங்க குண்டு நடந்தாலும் தமிழர்கள் தான் சம்பந்தமா பாஜக வந்து அது மாதிரி சொல்றாங்களா, ஏன்னா பாஜகவுடைய எம்பி தான் அவங்க.
ம். ஆமா.
பாஜக என்ன நினைக்கிறா, எங்க ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும், எங்க ஒரு குண்டு வெடிப்போ இல்லை எதுனா ஒரு விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு தமிழர்கள் தான் பொறுப்பா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த கேஸ் நம்ம ஹைகோர்ட்ல வந்து ஹியரிங் வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மனு வந்து தள்ளுபடி பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, எந்த நோக்கத்துக்காக நீங்க சொன்னீங்க, எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கா, அதாவது குண்டு வெடிப்பு வந்து தமிழர்கள் தான் பண்ணாங்கன்னு எவிடன்ஸ் இருக்கா, அப்படி சப்போஸ் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியல, அதை நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியதானே, தடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சர மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த கேஸ் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி போயிருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இது மாதிரி வந்து ஹியரிங் இன்னொரு ஹியரிங் வரும்போது அங்க வந்து என்ன பண்ணாங்க, அதாவது அந்த இணையமைச்சர் தரப்புல இருந்து என்ன பண்ணாங்க, அட்வொகேட் வந்து என்ன பண்ணாங்க, பல விதமான விஷயங்கள் சொன்னாங்க.
ம்.
இந்த விஷயத்தை வந்து நீக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது மாதிரி கர்நாடகால கூட இது மாதிரி போட்டாங்க, அதை வந்து நீக்கிட்டாங்க, இது மாதிரி சொல்லும் பொழுது நம்ம தரப்பு வக்கீல வழக்கறிஞர், போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க அதெல்லாம் நீக்க முடியாது, இவங்க பேசுனது ரொம்ப தப்பு, பெங்களூர்ல நடந்த குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கு தமிழர்கள் வந்து எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, சரி அப்ப சாரி கேட்டா, அப்பாலஜி கேட்டா, மன்னிப்பு கேட்டா ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவங்க தரப்புல இருந்து என்ன பண்ணாங்க, இல்ல எங்களுக்கு அவகாசம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம். பொறுப்பாவாங்க. ஆமா. ம்.
நேற்று தினத்துல அந்த வழக்கு வந்து ஹியரிங் வரும்போது செய்தியாளர்கள் சந்திப்பை வச்சுதான் வந்து என்ன பண்ணீங்க, நீங்க வந்து தமிழர்கள் வந்து நீ குற்றம் சாட்டிங்க, அதே செய்தியாளர் சந்திப்பை வச்சுதான் நீங்க வந்து என்ன பண்ணணும்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி நீதிபதி கருத்து சொல்லியிருக்காரு.
ம். மன்னிப்பு கேட்கணும்.
அதுக்கு நம்ம போலீஸ் தரப்பு வழக்கறிஞரும் ஓகே, எங்களுக்கு ஓகே, செய்தியாளர்கள் சந்திப்பை சந்தித்து அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னா எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா மத்திய இணையமைச்சர் தரப்புல இருந்து நாங்க வந்து பிரமாண பத்திர தாக்கல் பண்றோம், மன்னிப்புக்குரிய பிரமாண பத்திர தாக்கல் நாங்க பண்றோம், அதுக்கு நீங்க அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஜட்ஜி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம், செய்தியாளர் சந்திப்பை வச்சுதானே நீங்க வந்து தமிழர்கள் மேல குற்றம் சாட்டிங்க, அந்த குண்டுவெடிப்புக்கு வந்து தமிழர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி தான் நீங்க மன்னிப்பு கோரணும்.
ஆமா. ம். ம்.
அதுவும் ஒரு கால கெடு வந்திருக்காரு, 16ஆம் தேதி இந்த வழக்கு திருப்பி கோர்ட்டு ஹியரிங் வருது.
ம்.
அப்போ அந்த 16ஆம் தேதிக்குள்ளவே நீங்க என்ன பண்ணணும்னா செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இந்த மாதிரி நான் கருத்து சொல்லிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீங்க வந்து இதுக்கு முன்னாடி எக்ஸல பதிவுல வந்து நீங்க மன்னிப்பு கோரி இருக்கலாம், எல்லாமே பண்ணியிருக்கலாம், ஆனா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
ம்.
அதாவது செய்தியாளர்கள் சந்திப்பை வச்சுதான் நீங்க மன்னிப்பு கோரணும் அப்படின்ற மாதிரி ஜட்ஜி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம்.
ம்.
இப்போ செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்தி அவங்க மன்னிப்பு கோரணும். அதாவது இதுல இருந்து என்னன்னா, பாஜக வந்து வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்கணும், அவசரப்பட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கதி அப்படின்ற மாதிரி தான்.
ஆமா.
அதாவது எந்த ஒரு விஷயமும் தெரியாம எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் வந்து பேசிட முடியாது.
ம். என்ன வேணாலும் பேசக்கூடாது.
பேசுனீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட். இணை அமைச்சர் மத்திய அமைச்சர்லாம் பார்க்க மாட்டாங்க, இதுதான் ஒரு பனிஷ்மெண்ட்ன்ற மாதிரி கோர்ட் வந்து நடுநிலைமையா இருந்து இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. இது வரவேற்கத்தக்கதா இருக்கு. சோ இதுக்கப்புறம் பாஜகவினர் நாவடக்கம் உள்ளவர்களா இருக்கணும், நாவடக்கம் உள்ளவர்களா பேசணும் அப்படின்றதான் எல்லாருடைய தரப்பு கோரிக்கையாவும் இருக்குது.
கண்டிப்பா பாஜகல இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து தமிழர்களை போற்றுலனாலும் பரவாயில்ல, பட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஈடுபடுத்தாம இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லது. ஸோ எல்லாத்தையுமே நேர்மையான முறையில மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப வந்து நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ இனி வர தேர்தலுக்குமே அதுதான் நல்லது. அப்புறம் தினேஷ், நம்ம Annamalai ஜி இருக்கார்ல, போயிட்டு ஏதோ லெட்டர்லாம் கொடுத்துருக்காரு.
ஆமா
பட் அது இன்னும் என்ன லெட்டர் அப்படின்றது முழுசா வெளியே வரல, முழுசா ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸும் வரல. பட் இது எல்லாமே Annamalai இந்த அளவுக்கு கொண்டு போறது, இது எல்லாமே வந்துட்டு ஒரு பக்கா பிளானு, ஒரு பக்கா ஸ்கெட்ச் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இதெல்லாம் போட்டு கொடுத்தது யாரு அப்படின்னா நம்ம இபிஎஸ் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்விஸ்ட் எல்லாம் வச்சு இன்னைக்கு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம சொல்றதை விட இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் அலசி ஆராயணும்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai ராஜினாமா செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இவங்க படுதோல்வி அடைஞ்சாங்க பாஜகவினர்.
ம். ம். ஆமா.
சோ அந்த விஷயத்தை வச்சு பல மாநிலங்கள்ல வந்து என்ன பண்ணாங்க, பாஜக வந்து நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க. அதாவது எந்த இடத்துலலாம் இவங்க வந்து தோத்தாங்களோ அந்த மாநில தலைவர்களே பொறுப்பெடுத்துட்டு என்ன பண்ணாங்க, ராஜினாமா பண்ணாங்க.
ம்.
ஆனா Annamalai க்குன்னு டெல்லியில வந்து ஒரு பெரிய ஒரு நம்பகத்தன்மையே இருந்துச்சு.
ம். ம்.
ஏன்னா Annamalai அப்படின்னும் போது பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து வளர்த்தாரு, டபுள் டிஜிட் வாக்கு வங்கியை சேர்த்தாரு. அதே மாதிரி பாஜக வந்து நல்ல வளர்ச்சி அடைந்துன்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாம் வந்து பாஜக வந்து என்ன பண்ணாங்களா, மேலிட வந்து நம்புனாங்களா.
ம். ஆமா.
ஆனா இது எல்லாமே வந்து இவர் செட் பண்ணி கொடுத்தது தான் அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் நம்மளுக்கு கசிஞ்சிருக்கு.
ம்.
அதாவது உளவுத்துறை மூலியமா இவர் வந்து தவறான ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காரு, தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு, வாக்கு வங்கி சேர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை உளவுத்துறை கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு விஷயம் போயிருக்கு.
ம்.
ஆனா தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai கூப்பிட்டா உடனே modi வந்துருவாரு, amitshah வந்துருவாரு, ஜேபி நட்டா வந்துருவாரு, ராஜ்நாத் சிங் வந்துருவாங்க, எல்லாருமே ஈஸியா ஈஸியா வந்துட்டு போயிடுவாங்க தமிழ்நாட்டுல.
ஆமா. ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து Annamalai மீது வந்து பாஜக மேலிட வந்து அவ்வளவு நம்பகத்தன்மை வந்தது.
பாசம். ஆமா.
ஏன்னா இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்தாரு. ஆனா இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாம் பொய் அப்படின்னு தெரிஞ்சு வந்திருக்கு. அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா நடவடிக்கை மேற்கொண்டாங்க. சமீபமா வந்து என்ன பண்ணாங்க, டெல்லி எல்லாம் கூப்பிட்டாரு, டெல்லி எல்லாம் போயிட்டு மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணி இப்ப டெல்லியில தான் இருக்காரு.
ஆமா. ம்.
ஒரு விஷயம் ஒண்ணு கசிஞ்சிருக்கு. என்னன்னா, அதாவது நீங்கள் ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுக்குற மாதிரி கொடுங்க, அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, உங்களை விட்டு அவங்களை பிரியத்துக்கு மனசு இல்ல, நகமும் சதையும் போல இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம், ஒரு டிராமா ஒண்ணு கிரியேட் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா இவர் ராஜினாமா லெட்டர் கொடுத்ததும் அக்செப்ட் பண்ணிக்கினாங்களாம் உடனே மேலிடம், எந்த ஒரு விஷயமும் சொல்ல உடனே அக்செப்ட் பண்ணிக்கினாங்களாம்.
ம். ம்.
அதாவது நாங்களா உன்னை தூக்க மாட்டோம், நீயா போயிடு அப்படின்ற மாதிரி தான் அந்த விஷயங்கள் செயல்பட்டு இருக்கு.
ம்.
ஆனா இதை வந்து ஒரு சில தரப்பு Annamalai யோட விசுவாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, அது ராஜினாமா கடிதம்லாம் இல்ல, வேற ஒரு கடிதத்தை கொடுத்திருக்காருங்க. அது ராஜினாமா கடிதமா வெளியே நியூஸ் வந்திருக்கு. அவர் ராஜினாமாலாம் செய்ய மாட்டாரு. பாஜக மேல மேலிடத்துல வந்து Annamalai மேல பயங்கரமா நம்புறாங்க, அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அவ்வளவு பாசமா இருக்காங்க, அவ்வளவு சீக்கிரம்லாம் அவர் வந்து போக மாட்டாரு.
ம்.
அவர் வந்து அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. அதாவது ரேஸ்ல வந்து ஒரு வெற்றி அடைய குதிரை மேல பணம் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குதிரைங்க அவரு.
ஆமா.
அவரெல்லாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் விட மாட்டாங்க பாஜக மேலிடம் அப்படின்ற மாதிரி Annamalai விசுவாசிகள்லாம் சொல்றாங்க.
விட மாட்டாங்க. ம்.
ஒரு புறம் வந்து பாஜக வந்து இவர் மேல அதிருப்தியாவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
அதனால இந்த மாற்றங்கள் நடக்கும், அது தற்காலிகமா இருக்குமா இல்ல இவர் லண்டன் போறாருல அதனால ஒரு இடைக்கால பொறுப்பா இருக்குமா அப்படின்ற பார்த்தா ஒரு கேள்வி வருது.
ஆமா. ம்.
ஆனா கன்ஃபார்மா வந்து என்ன பண்றாங்க, பாஜக தலைவரை வந்து என்ன பண்றாங்க, மாற்றாங்க.
ம்.
இவர் Annamalai வந்து லண்டனுக்கு போறதுனால மாற்றாங்க.
மாத்துறாங்க.
அதுவும் ஒரு பெண் மூத்த தலைவரா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, டெல்லியில முகாமிட்டு இருக்காரா நம்ம nainar nagendran.
ம்.
nainar nagendran அங்க போறதுனால அவர் மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா இப்ப திருநெல்வேலியில அவர் அதிகபட்ச வாக்கு வங்கி எடுத்தாலும் ஓவரால் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு nainar nagendran மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
ம். வாக்குகள் வாங்கி காட்டிருக்காரு. ம். ம்.
Annamalai க்கு அடுத்தது நயினார் நாகேந்திரனை போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை டெல்லியில உருவாயிருக்குதான்.
ம்.
சோ அதனால nainar nagendran என்ன பண்ணிருக்காரு, டெல்லியில முகாமிட்டிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் பின்னாடி இருந்து யாரு ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்தது, நயினார் நாகேந்திரனை இங்க தமிழ்நாடு பாஜகவா போடணும், Annamalai யை நீக்கணும், அதெல்லாம் யார் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து பார்த்தா நம்ம Edappadi palanisamy தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கு.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. வர வர காலகட்டத்துல நம்மளுக்கு தெரிய வரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சதுனால தான் இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பாஜகவும் அதிமுகவும் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்புலயும் வந்து என்ன பண்ணாங்கன்னா கோரிக்கை வச்சாங்க.
ம். ம்.
அவங்க தொண்டர்களும் சரி, இவங்க தொண்டர்களும் சரி, பாஜக நிர்வாகிகளும் அதிமுக நிர்வாகிகளும் sp velumani முதற்கொண்டு என்ன பண்ணாரு, ஓப்பன் டாக்காவே விட்டாரு.
ஆமா.
சோ பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சதுனாலதான் இந்த காரணம், இதான் தோல்விக்கான காரணம். சோ அங்க பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சதுக்கு காரணமே Annamalai தான்.
ம்.
சோ நீங்க Annamalai ஆரம்பத்திலே நீங்க மாத்திருந்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சிருக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்களா சொன்னாங்க.
ம். ம்.
சோ இப்போ பாஜக வந்து என்ன பண்ணிட்டாங்க, மேலிடம் கண்டிப்பா அதிமுகவையும் பாஜகவையும் ஒண்ணு சேர்க்கணும். முதல்ல அதிமுக ஒண்ணு சேர்க்கணும், அதுக்கப்புறம் பாஜகவை ஒண்ணு சேர்க்கணும்.
ம்.
அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது வந்து இங்க வந்து Annamalai தான்.
ம்.
Annamalai யை மாத்திட்டா இது சரியாயிடும் அப்படின்ற மாதிரி பாஜக இப்ப நம்புதான். இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிமுக உடைச்சதே Annamalai தான், அதை வந்து பாஜக விரும்பவே இல்லையா.
ம்.
எதுக்கு நீங்க அதிமுக பண்றீங்க, ஓபிஎஸ் தனியா எழுத்தீங்க, sasikala தனியா எழுத்தீங்க, இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அது வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் பாஜக சொல்லுது. ஆனா ஏன் அப்படி பண்ணாரு பார்த்தா, sasikala வந்து பிளான் போட்டிருக்காங்களா Annamalai க்கு, நீங்க எடப்பாடியை வந்து தனித்து விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்கா அதிமுக ஒண்ணு சேர்ந்துரும், நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல ஒரு விஷயங்கள் சொல்றாங்க.
ம். ம். ஒண்ணு சேர்ந்துரும். ஆமா.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம். ம்.
ஆனா இந்த உடைப்பு நிகழ்ந்தது பாஜகவுக்கு விருப்பமே இல்லை. இப்ப இது திருப்பி எல்லாமே ஒண்ணு சேரணும், அதுக்கு தடையா இருக்கிற Annamalai யை நீக்கி போட்டுட்டா இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். சோ Edappadi palanisamy நயினார் நாகேந்திரனை வச்சு அவர் வந்து காயை நகர்த்துறாரு அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, பத்திரிகையாளர் சொல்றாங்க.
ம்.
இது போக போக தெரியும். ஏன்னா முத்தன கத்திரிக்காய் கடை தெருக்கு வந்துதானே ஆகணும்.
ஆமா.
அதனால இது எந்த அளவுக்கு முத்திட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிய வரும். இப்ப அரசல் புரசலா நம்மளுக்கு விஷயங்கள் கசிஞ்சிருக்கிறதுனால நம்ம இதை வச்சு நம்ம பேசுறோம். நாளடைவுல பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு போகுது, எந்த அளவுக்கு உண்மையா இருக்குது, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தினேஷ். அதாவது பாஜக அதிமுக நாளுக்கு நாள் வந்து ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க மாத்தி மாத்தி. சோ இது எல்லாத்தையும் தாண்டி vanathi srinivasan இருக்காங்கல்ல, சோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்தியா கூட்டணியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்களாம்.
ஆமா.
உங்களுக்கு என்ன ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்புன்னு. அவங்க எதை மீன் பண்ணி தினேஷ் அப்படி பேசுறாங்க?
அதாவது வங்கதேசத்துல வந்து கலவரம் நடந்திருக்கு. அங்க ஷேக் ஹசீனா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க பதவியை வந்து என்ன பண்ணாங்க, ராஜினாமா பண்ணிட்டு வெளியே நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க.
ஆமா. ம். ம்.
இப்போ அங்க வந்து ராணுவ ஆட்சி நடக்குது. ஸோ அங்க கலவரம் நடந்ததுல அந்த கலவரத்துல வந்து இந்து கோயில்கள் வந்து என்ன பண்ண பாதிக்கப்பட்டுச்சு, பகவத்கீதை எரிக்கப்பட்டுச்சு, இந்துக்கள் வந்து அவங்க வந்து நாசனம் பண்ணப்பட்டாங்க, இந்து மக்கள் மேல தாக்குதல் நடந்துருச்சு, வன்முறைகள் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க.
ம். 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 ஆமா.
ஸோ அதுக்கெல்லாம் இந்தியா கூட்டணி வந்து குரல் கொடுக்கவே இல்லை.
ம்.
அதே இஸ்ரேல் பாலஸ்தீனம் அங்க போர் நடக்கும் போது பாலஸ்தீனர்கள் தாக்கப்பட்ட பொழுது இஸ்லாமியர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்னும் போது உடனே என்ன பண்ணாங்க, இவங்க வந்து குரல் கொடுத்தாங்க.
ம்.
அதாவது இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், உடனே குரல் கொடுத்தாங்க.
ம்.
ஆனா இங்க வங்கதேசத்துல இந்துக்கள் வந்து தாக்கப்பட்ட பொழுது, இந்து கோயில்கள் தாக்கப்பட்ட பொழுது இவங்க வந்து குரலே கொடுக்கல. அப்ப என்ன, ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பா அப்படின்ற மாதிரி vanathi srinivasan அக்கா கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இப்ப vanathi srinivasan அக்கா வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்.
என்னன்னா, இதே இது அடுத்த தேசத்துக்கு நீங்க கலவரம் நடக்கிறது, அங்க பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுற vanathi srinivasan அக்கா, நம்ம தேசத்துல தமிழ்நாடும் கேரளாவும் வஞ்சிக்கப்பட்டது.
ஆமா. ம். ஆமா.
அப்போ ஒன்றிய அரசு ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு பார்த்துச்சா?
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது பீகாருக்கும் ஆந்திராக்கும் வாரி கொடுத்தாங்க.
ம். ம். ஆந்திராவுக்கும் கொடுத்தோம்.
ஏன்னா அவங்க கூட கூட்டணி இருக்கிறதுனால, அவங்க சப்போர்ட் பண்றதுனால என்ன பண்ணாங்க, வாரி கொடுத்தாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா தமிழ்நாடை வந்து வஞ்சித்துட்டாங்க.
ம்.
சோ அப்போ ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒன்றிய அரசு வந்து பாக்குதா, தடிவுதா அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். இன்னொரு விஷயம்னா, தேசிய பேரிடர் அறிவிக்க வேண்டிய வயநாடு நிலச்சரிவு விவகாரத்தை இது வரைக்கும் எந்த ஒரு modi யும் சரி amitshahவும் சரி யாருமே வந்து அங்க போயிட்டு பார்வையிடல.
ம்.
அது தேசிய பேரிடராகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவே இல்லை. அப்ப இந்த ஒரு விவகாரத்திலும் ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாமும் modi அரசு பாக்குதா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து நம்மளுக்கு எழுது.
ம். ஆமா, கரெக்ட் தானே.
நமக்கு மாத்திரம் இல்ல, வெளியில இருக்கிற மத்தவங்களுக்கு கேள்வி. அதனால உங்களுக்கு ஒரு இது விஷயம் அப்படின்னா, இந்துக்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க அப்படி இப்படி துடி துடிச்சு வரீங்களே, அப்ப இங்க இருக்கிற இந்தியர்களுக்கே ஒரு நிலைமை அப்படின்னா, அப்ப அந்த நிலச்சரிவுல எத்தனை இந்துக்கள் செத்திருப்பாங்க, அவங்களுக்காக நீங்க வருந்து கட்டு வந்தீங்களா?
ம். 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 ஆமா, எவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க.
இங்க தமிழ்நாட்டுல வெள்ளத்தினாலே புயல்னாலே எத்தனை இந்துக்கள் செத்திருப்பாங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஆமா, எத்தனையோ பாதிக்கப்பட்டாங்க. ஆமா.
அந்த இந்துக்களுக்காக நீங்க வந்தீங்களா? நம்ம நாட்டுல இந்துக்களே பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு முதல்ல நீங்க வாங்க. வெளி தேசத்துக்கு நீங்க போயிட்டீங்க, மத்த தேசத்துல நீங்க போடுறாங்க, அது நீங்க கண்டனம் தெரிவிக்க வேண்டியதுதான், அது இல்லைன்னா சொல்ல வரல.
ம்.
ஆனா நம்ம ரத்த சொந்தங்கள் இந்துக்கள் வந்து இங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து வேறுபாடு பாக்குறீங்க, எந்த அளவுக்கு நீங்க வந்து பிரித்து பாக்குறீங்கன்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
வானதி சீனிவாசன் அக்கா வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது சொல்லுவாங்கல்ல, முதல்ல உன் கண்ணுல இருக்கிற அழுக்கேடு, அதுக்கப்புறம் மத்த கண்ணுல இருக்கிற அழுக்கு நீ பார்க்கலாம் அப்படின்னும் போது முதல்ல நம்ம நாட்டுல இருக்கிற குறைய நீங்க முதல்ல சரி செய்யுங்க.
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
ஒன்றிய அரசு உங்க அரசு தானே இருக்குது, உங்க modi கிட்ட போயிட்டு நீங்க சொல்லுங்க, ஏங்க அந்த நிலச்சரிவுல இந்துக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தமிழ்நாட்டுல வெள்ளத்திலையும் புயல வந்து இந்துக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்கி கொடுங்க, இது தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு அந்த நிதியை கொடுங்க, மறுகட்டமைப்பு பண்ண அதுக்கு நிதியை கொடுங்க அப்படின்ற மாதிரி modi அரசை பார்த்து முதல்ல நீங்க அதை கேட்டு வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் மற்ற தேசத்துக்கு போகலாம், வெளி தேசத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் கேள்விகள் எழும்புது.
ம், ம். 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 ம்.
நம்மளும் அதே கேள்விதான் அரசியல் டீம் சார்பா அந்த கேள்வி வானதி சீனிவாசனுக்காகவே நம்ம முன்வைக்கிறோம்.
கண்டிப்பா. அதாவது அங்க வந்து கோயில்கள் அழியுது, பகவத்கீதை இதெல்லாம் வந்து எரிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இங்க வந்து மனுஷங்க அழியிறாங்க, குழந்தைங்க எவ்வளவு பேர் அழிஞ்சுகிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதுக்கெல்லாம் இப்ப வரைக்கும் வந்து மத்திய அரசு வாய் திறக்கவே இல்லை.
அதுவும் இந்துக்கள் அழிறாங்க. அப்ப வெளி தேசத்துல இந்துக்கள் அழிந்தாதான் இந்துக்கள், நம்ம தேசத்துல இந்துக்கள் இருந்தா அவங்க இந்துக்கள் இல்ல அப்படின்ற மாதிரி வானதி சீனிவாசன் அக்கா சொல்ல வராங்களா?
ம். ஆமா. ம்.
அவங்களே பதில் தரட்டும்.
பாஜக வந்து அவங்களுக்கு எது தேவையோ அதுக்கேத்த மாதிரி ஃபேவரா எப்பவுமே பேசுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ வந்து நம்ம அதிமுக எடப்பாடி சாரி ஸோ இப்போ வந்து நம்ம அதிமுக Edappadi palanisamy இருக்காருல்ல, ஏதோ ஒரு மீட்டிங்லாம் வச்சேன்னு சொன்னாரு, திருப்பி அதை கேன்சல் பண்ணிட்டாரு. இப்போ அடுத்து செயற்குழு மீட்டிங் கூட்ட போறாராமே.
ஆமா, செயற்குழு மீட்டிங் கூட்ட போறாரு. அந்த விஷயம் வந்திருக்கு.
ம்.
என்னன்னா, அதாவது நாளைக்கு 9ஆம் தேதி வந்து மாவட்ட செயலர்கள் கூட்ட போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் திடீர்னு ரத்து செய்யப்படுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
கேன்சல் பண்ணிட்டாரு. ம்.
இப்ப உடனடியா என்ன பண்ணாங்க, 16ஆம் தேதி செயற்குழு மீட்டிங் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
இந்த செயற்குழு மீட்டிங் ஏன் எதுக்கு அப்படின்ற மாதிரி அதிமுக வட்டாரங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இவங்க படுதோல்வி அடைஞ்சாங்கல்ல, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியா என்ன பண்ணாங்க, ஆலோசனை கூட்டம் மேற்கொண்டாங்க.
ஆமா.
அதுல நிறைய தரப்பு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயமா பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்கணுங்க, ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம அதிமுக ஒன்றியணும், அதுக்கு sasikalaவையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். ஓபிஎஸும் உள்ள வரணும். ஆமா.
ஆனா இது எதுக்குமே வந்து Edappadi palanisamy வந்து அசைவு கொடுத்த மாதிரி தெரியல. அதாவது அவங்க முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 6 அமைச்சர்களும் ஒரு 12 அமைச்சர்களும் அவங்களே வந்து சொல்லும் பொழுது கூட அவர் என்ன பண்ணாருன்னா அதுக்கு செவி சாய்க்கல.
ம். ம். ம்.
மாவட்ட செயலாளர்கள் சொல்லும் போது கூட அதுக்கு செவி சாய்க்கல. மூத்த முன்னாள் அமைச்சர்கள் சொல்லும் போது கூட அவர் செவி சாய்க்கல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்தது. இந்த விஷயம் வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை அவங்க நிர்வாகிகளை கேட்கும் போது கூட அவங்கள முக்கியமா கோரிக்கை வச்சது என்னன்னா, அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் 2026 தேர்தலை வந்து அதிமுக வந்து அட்லீஸ்ட் நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ ஒரு பலமான எதிர்கட்சியா உட்கார முடியும்.
ம். ம். ம்.
இல்லா கட்டி புது புது கட்சியெல்லாம் வந்துருச்சுங்க, விஜய் வேற கட்சி ஆரம்பிக்க போறாரு, நாம் தமிழர் வளர்ந்துட்டு வராங்க.
ம். ஆமா.
சோ இவங்கெல்லாம் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஒண்ணு கூட்டணியை பலப்படுத்தணும், இவங்களெல்லாம் கூட்டணியில சேர்த்துக்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றா இருக்கணும், நம்ம பலமா இருந்தாதான் நம்ம தலைமை கீழே வருவாங்க, நம்மளே வீக்கா இருந்தா வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்களாம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதிருப்தியும் தெரிவிச்சிருக்காங்க. Edappadi palanisamy, நீங்க ஒன்றும் ஜெயலலிதா ஒன்றும் கிடையாது, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்கணும்னு.
ம். ஆமா. ம்.
நாளைக்கே வந்து நாங்க என்ன பண்ணுவோம், வேற எதனா ஒரு தலைவரை, வேற எதனா மூத்த தலைவர்கள் அவங்கள முன்னாடி நிறுத்திட்டு உங்களை இறக்கி விட்டுட்டு அவங்கள பண்ணோம். எப்படி வந்து பொதுக்குழு கூட்டி எல்லாரையும் நீக்கிட்டு உங்களை இது பண்ணோமோ அதே பொதுக்குழு கூட்டி உங்களை துரத்திட்டு நாங்க வேற ஒருத்தரை கொண்டு வர வைக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்களாம்.
ஆமா. எல்லாரையும் சேர்த்துப்பாங்க. ஆமா. ம்.
விஷயங்கள் கசிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அது ஒரு பகுதியா வந்து sp velumani வந்து ஒரு சில ஒரு கூட்டம் வந்து போய் சந்திச்சிருக்கு.
ம்.
அவரை வந்து ஆமான்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல, ஒரு பொதுவா தலையாட்டி வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தலையாட்டி வச்சிருக்காராம்.
ம். ம். ம்.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, sp velumani பாஜகவுக்கு ரொம்ப விசுவாசியா இருக்காரு.
ம். ம்.
ஒருவேளை அவர் தலைமையில வந்து பாஜக கூட கூட்டணி வச்சு களம் காண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அவரும் வந்து sasikalaவையும் ஓபிஎஸ் உள்ள சேர்க்கிறதுக்கு அவரும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அந்த 6 அமைச்சர்கள் சொன்னால அதுல அவரும் ஒரு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள். சோ அவரும் வந்து என்ன பண்ணிருக்காரு, சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. sasikala உள்ள வரட்டாங்க, ஓபிஎஸ் உள்ள வரட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரும் சம்மதம் தெரிவிச்சிருக்காராம்.
ம்.
ஆனா Edappadi palanisamy தான் தடையா இருக்காரு. ஒரு சில அமைச்சர்கள், முன்ன மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் தடையா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரும் கருத்து சொல்லியிருக்காரு. சோ இதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து எடப்பாடிக்கு வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை வந்து நானா தன்னிச்சையா முடிவு எடுக்க முடியாதுங்க, நான் ஒரு மாவட்ட செயலாளர் மீட்டிங் வரேன், அதுல வந்து எத்தனை பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அதுக்கு வந்து நான் செயல் கட்டுப்படுறேன் அப்படின்ற மாதிரி அவரு கொஞ்சம் இறங்கி வந்திருக்காராம்.
ம்.
ஆனா அதுக்குள்ளதான் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டு இப்ப செயற்குழு மீட்டிங் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்டியிருக்காங்க.
ம்.
இந்த செயற்குழு மீட்டிங்ல இந்த ஒரு விஷயத்தை முன்வைத்தே என்ன பண்ண போறாங்கன்னா அந்த விவாதிக்க போறாங்க. அந்த செயற்குழு மீட்டிங்ல ஒரு முழுமையான ஒரு விஷயம் வந்துடும். அதாவது sasikala ஓபிஎஸ் உள்ள வராங்களா இல்ல இபிஎஸ் வெளியே போறாரா என்னன்றத அந்த ஒரு செயற்குழு மீட்டிங்ல வந்துடும். இதை தவிர்த்து பாஜக அதிமுக கூட்டணி, அதுவும் இல்லாம 2026 வந்து எப்படியெல்லாம் நம்ம தேர்தல் வியூகம் வகுக்கணும், எப்படியெல்லாம் குழு போடணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் என்னன்னா, dmk சைடு பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி தேர்தல் குழு நியமிச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
அதனால இப்போ இவங்களும் வந்து என்ன பண்ணாங்க, தேர்தல் குழு நியமிக்கணும், அதே போல எப்படியெல்லாம் கூட்டணி வைக்கணும், யார் யாரு கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி விவாதிக்க போறாங்களாம். பொறுத்திருந்து பார்ப்போம். 16ஆம் தேதி செயற்குழு மீட்டிங்ல என்னென்ன விஷயங்கள் வருதுன்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா இவங்களோட ஒவ்வொரு நடவடிக்கையுமே வந்து அடுத்த தேர்தலை நோக்கி தான் இருக்கு. ஸோ அடுத்த தேர்தலில் வந்து இவங்களோட வெற்றி தோல்வி இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆவலா இருக்கு. இதை தாண்டி தமிழ்நாட்டுல இவ்வளவு காலகாலமா கால் பதித்த இரண்டே திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக. ஸோ அதுவுமே இதுக்கப்புறமும் வருமா இல்ல அதுல ஒரு சேஞ்சஸ் வருமா அப்படின்றதுதான் மக்களோட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில விவாதிப்போம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.